இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர், தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். நூற்றி ஐம்பது கோடி அவருக்கு சம்பளம். முப்பது கோடி வரி போனாலும் நூற்றி இருபது கோடி அவர் கையில் இருக்குது. அதை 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 பொருள்படுத்தாமல் வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அதில் போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படுது.
அதில் அவர் வரணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு வேலைகளை செய்கிறாரு. வரட்டும், வாழ்த்துவோம், அவ்வளோதான் சொல்ல முடியும், இப்போதைக்கு சொல்ல முடியும். ஒருவர் முதுகுக்கு பின்னாடி நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, தட்டி கொடுக்கறது தான். அதனால் தம்பியை தட்டி கொடுப்போம், அவ்வளோதான் நம்ம செய்ய முடியும்.
நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை, தங்களுடைய புகழை, தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா. இதை இதுல பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும்.